இந்த கணவன் மனைவி என்பவர்கள்தான் ஒரு குடும்பத்தினுடைய அத்திவாரம். அந்த கணவன் மனைவி எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும், மனைவி கணவனை எவ்வாறு தேர்ந்தெடுக்க வேண்டும் என்பதை பொறுத்தவரையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், துன்கஹுல் மர்ஆ லி அர்பஇன், ஒரு பெண் நாலு விஷயத்துக்காக திருமணம் முடிக்கப்படுவாள். லி ஜமாலிஹா ஒலி ஹசபிஹா, ஒரு பெண்ணுடைய அழகுக்காக திருமணம் முடிப்பார்கள், அவளுடைய வம்சவழிக்காக திருமணம் முடிப்பார்கள். ஒமாலிஹா, அவளுடைய பொருளாதாரத்துக்காக திருமணம் முடிக்கப்படுவார்கள். அதே மாதிரியாக ஒலி தீனிஹா, அவளுடைய மார்க்கத்துக்காக திருமணம் முடிக்கப்படுவாள். ஆக ஒரு பெண்ணிடம் நல்ல பொருளாதாரம் இருக்கிறது என்பதற்காக திருமணம் முடிப்பார்கள். இன்று அதனை சீதன கலாச்சாரமாக நாம் பார்க்கிறோம். பெண்ணை பார்க்காமல் சொத்துக்களை எல்லாம் பார்த்துவிட்டு பெண் பார்த்ததாக சொல்வார்கள். ஒரு திருமண பேச்சுவார்த்தை நடக்கிறது என்றால் பெண் பார்க்க போவார்கள். போனவர்கள் பெண்ணை மட்டும் பார்க்காமல் அந்த வீடு, அந்த வீட்டை சுற்றி மதில், உள்ளுக்கு அட்டாச் பாத்ரூம், அண்டர்சீட், மேல் மாடி, மொட்டை மாடி, இதுவெல்லாம் சரியாக இருக்கிறதா என்று பார்த்துவிட்டு வருவதை பெண் பார்த்தல் என்ற பெயரில் நம்முடைய ஊரில் பார்க்கிறோம். இதில் பெண்ணை எல்லாம் பார்ப்பதில்லை, பொருளாதாரத்தை குமித்தவோடு அந்த பெண் அழகாக இருக்கிறாளா இல்லையா, பொருள் கிடைக்கிறது, சொத்து கிடைக்கிறது, வாகனம் இருக்கிறது என்பதையெல்லாம் பார்ப்பார்கள். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றே சொல்லிவிட்டார்கள். லிமாலிஹா, அவளுடைய பொருளாதாரத்துக்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுவாள். இன்னும் சிலர் அழகாக இருக்கிறாள் என்பதற்காக திருமணம் முடிப்பார்கள். சீதனம் தேடி அலையக்கூடிய அந்த காலகட்டத்திலே கல்லூரி வாழ்க்கையில் அல்லது கடை தெருக்களில் கண்ட ஒரு பெண் என்ன இனமாக இருந்தாலும் சரி கைபிடிக்க வேண்டும் என்று துடிக்கக்கூடிய அந்த துடிப்பு அழகில் மயங்கியதாக சொல்லலாம். இவ்வாறு அழகில் மயங்கி அவளுடைய அழகுக்காக திருமணம் முடிக்கப்படுகின்றாள். ஒலி ஹசபிஹா, அவளுடைய வம்சம் நல்ல உயர்ந்த வம்சம், இந்த குடும்பத்தில் பெண்ணெடுக்க வேண்டும், இந்த குடும்பத்துக்குள் நான் ஒருவனானால் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்ற உயர்ந்த வம்சம், இதற்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுவாள். ஒலி தீனிஹா, அவளுடைய மார்க்கத்துக்காக திருமணம் முடிக்கப்படுவாள். என்ன ஒரு மார்க்கம், என்ன ஒரு இஸ்லாம் என்ற ஒரு ஒரு கவர்ச்சிக்காக திருமணம் முடிக்கப்படுவாள். இந்த நான்கு விஷயங்களில் பெண் திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஃபல்ஃபர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக், இல்லை அதில் மார்க்கமுள்ள பெண்ணை பார்த்து திருமணம் முடித்துக்கொள், இல்லை என்றால் உன் கை நாசமாகிவிடும், கை சேதமாகிவிடும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே இந்த குடும்ப வாழ்க்கையினுடைய ஆரம்பமே மார்க்கத்தின் அடிப்படையில் மலர்கின்ற போது அங்கு பொருளாதாரம் இல்லை என்றாலும், கூரை இல்லாத ஒரு வீடாக இருந்தாலும், எந்த ஒரு வசதி இல்லாத ஒரு நிலையில் இருந்தாலும், அந்த மார்க்கம் என்ற ஒன்று கணவன் மனைவியிடத்தில் இருக்கின்ற போது நிம்மதியான தூக்கம் பெறும்.
பொருளாதாரம் குவிந்திருக்கும், ஏசி வேலை செய்யும், உயர்ந்த பஞ்சு மெத்தையில் படுத்திருப்போம். ஆனால் அந்த கணவன் மனைவியிடத்தில் மார்க்கம் மட்டும் இல்லை என்றால் புரண்டு புரண்டு படுக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டுவிடும், தூக்கம் வராது. எனவே ஒரு மார்க்கம் உள்ள ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் முடித்துக் கொள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். இங்கே ஒரு விடயத்தை நாம் சுருக்கமாக மிகவும் அவதானமாக பார்க்க வேண்டிய ஒரு விடயம், மார்க்கம் என்று சொல்கின்ற போது முகத்தை மூடுவதும் ஃபர்தா அணிவதும் கைக்கு கிளவுஸ் போடுவதோடு நாம் நின்று விடுகிறோம். இது மார்க்கத்தின் ஒரு அங்கமே தவிர அது ஒரு பெண்ணிடம் இருந்தால் அவள் மார்க்கவாதி என்று முடிவெடுத்து விடக்கூடாது. ஏனென்றால் பர்தா போட்டவளோடு வாழ்வது ரொம்ப கஷ்டமான நிலையில் சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்ன பர்தா போடுகிறாள், பேச்சு கொடுக்க முடியவில்லை, மாமியார் மாமனாரோடு பேச தெரியவில்லை, கணவனோடு பணிவாக நடக்க தெரியவில்லை என்றெல்லாம் நிறைய பேர் வெறுப்புகளை சுமந்து கொண்டு குடும்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மார்க்கத்தில் பர்தா போடுவது உண்டு, முகத்தை மூடுவது உண்டு, அதுதான் மார்க்கம் என்று நினைத்து விடக்கூடாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் யார் தெரியுமா என்றார்கள். ஒரு முஸ்லிமுக்கு டெபினேஷன், ஒரு முஸ்லிம் யார் என்று ஒரு விளக்கம் சொல்ல வருகிறார்கள். நம்மை பார்த்து ஒரு முஸ்லிம் யார் என்று கேட்டால் நெடிய தாடி, நீண்ட ஜுப்பா, பள்ளியே கெதி, கையில் தஸ்பமானி, இப்படியெல்லாம் வர்ணித்துக் கொண்டு போவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அல் முஸ்லிம் மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வ யதிஹி, ஒருவருடைய நாவினாலும் கையினாலும் அடுத்தவர் தொந்தரவில்லாமல் இருக்கிறார் என்றால் அவர்தான் முஸ்லிம் என்றார்கள். அடுத்தவர் என்று சொல்கின்ற போது ஒரு பெண்ணுக்கு அடுத்தவர் கணவனிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் அடுத்தவர் என்பது ரொம்ப அண்மையில் பக்கத்தில் இருப்பவரிலிருந்துதான் ஆரம்பிக்கின்றது. ஒரு ஆணுக்கு அடுத்தவர் மனைவியிடம் இருந்து ஆரம்பிக்கும், ஒரு பெண்ணுக்கு அடுத்தவர் தன்னுடைய கணவனிலிருந்து ஆரம்பிக்கும். எந்த ஒரு பெண்ணுடைய நாவினாலும் கையினாலும் கணவனுக்கும் அடுத்தவர்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதோ அவள் முஸ்லிமான பெண். எந்த ஒரு ஆணுடைய நாவினாலும் கையினாலும் மனைவி உட்பட அடுத்தவர்களுக்கு பிரச்சனைகள் தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கிறதோ அவர்தான் ஒரு முஸ்லிமான ஆண். இதை பார்த்து திருமணம் முடித்தால் பிரச்சனை ரொம்ப குறைவாக இருக்கும். எனவே ஒரு முஸ்லிம் ஈமான் தீன் என்பது அங்கே இருக்கின்ற போது குடும்பத்தில் பிரச்சனைகள் மிக குறைவாக இருக்கிறது. ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதில் ஒரு கணவனுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வரையறை சொல்கிறார்கள் என்றால், அதே வரையறை ஒரு பெண்ணுக்கு கணவனை தேர்ந்தெடுப்பதில் இருக்கிறது என்பதை மறந்துவிடக் கூடாது. மார்க்கத்தில் மொத்தமாக ஒருவருக்கு சொல்லப்படுகின்றது, ஆண்பாலில் சொல்லப்படும். நீங்கள் தொழுங்கள், நீங்கள் ஜக்காத்து கொடுங்கள், நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்ற வார்த்தைகள் எல்லாம் ஆண்பாலில் சொல்லப்பட்டாலும் அது பெண்களுக்கும் சேர்ந்துதான் இருக்கும். சல்லு என்றால் தொழுங்கள், அதை நேரடியாக மொழிபெயர்த்தால் ஆண்களே நீங்கள் தொழுங்கள் என்ற அர்த்தம். அப்படி என்றால் பெண்கள் தொழவில்லையா?
வஆத்து ஸக்கா, ஜக்காத்தை கொடுங்கள், நிறைவேற்றுங்கள் என்றால் அது பெண்களுக்கு இல்லையா? பொதுவாக பேசுவது ஆண்பாலில் தான். இது எல்லா மொழிகளிலும் உண்டு. இப்போது நான் பேசுகிற இந்த மைக், இந்த மைக்கை பார்த்த மாட்டிலே நாம் என்ன சொல்வோம்? எவ்வளவு நேர்த்தியாக அழகாக திறமையாக செய்திருக்கிறான் என்போம். செய்திருக்கிறாள் என்று சொன்னால் என்ன? இந்த மைக்கை ஒரு பெண் செய்திருக்கலாம், செய்திருக்கட்டும். ஆனால் பேசுவது தமிழ், அந்த ஆண்பாலில் இருக்கும். இது எல்லா மொழியிலும் உண்டு. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதை சொன்னால் அதே விடயத்தில் ஒரு ஆணை தேர்ந்தெடுப்பதில் பெண் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு பெண்ணுடைய விருப்பம் இல்லாமல் திருமணம் நடக்காது. ஆனால் பெண்ணுடைய விருப்பம் மட்டும் இருந்து திருமணமும் நடக்காது. பெண்ணை பொறுத்தவரையில் ஒலிகாரர் முடிவெடுக்க வேண்டும். அந்த முடிவில் பெண் முடிவு கொடுத்திருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்து, யா ரசூலல்லாஹ், என் ஒலிகாரர் என் தகப்பன் எனக்கு ஒரு திருமணம் முடித்து வைத்து விட்டார், எனக்கு அதில் விருப்பம் இல்லை, என் சட்டம் என்ன என்றார்கள். பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்ன போதே, உனக்கு அந்த திருமணம் செல்லுபடியாகாது, நீ விரும்பினால் அதை விட்டு விலகலாம் என்றார்கள். அந்த பெண் சொன்னார், அந்த மன கணவனோடே வாழ்ந்து விட்டு போகிறேன், ஆனால் ஒரு பெண்ணின் சட்டம் என்ன என்று தெரிந்து கொள்வதற்காகத்தான் கேள்வி கேட்டேன் என்றார்கள். எனவே ஒரு ஆண் எவ்வாறு ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறாரோ அதே மாதிரி ஒரு பெண்ணும் ஒரு ஆணை தேர்ந்தெடுப்பதற்கு சுய விருப்பம் கொடுக்கப்பட்ட மார்க்கம் இந்த மார்க்கம். அந்த பெண்ணும் முடிவெடுக்க வேண்டும். அந்த பெண் மட்டும் முடிவெடுத்து ஓடிவிடக் கூடாது. அவளுக்கு ஒலிகாரர் இருக்கிறார். அந்த ஒலிகாரர் மாப்பிள்ளையை பார்த்து அந்த பெண்ணிடம் சம்மதம் கேட்க வேண்டும். அந்த முழு விடயங்களும் மார்க்கமுள்ள ஒரு மணமகனா என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஊர் கலாச்சாரம் எப்படி இருக்கிறது என்றால், ஒரு பெண் தரப்பில் பேசப்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம், ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கிறது என்று. குடும்பத்தால் உறவினர்கள் என்ன கேட்பார்கள் தெரியுமா? மாப்பிள்ளைக்கு என்ன தொழில்? தொழிலைத்தான் திருமணம் முடித்துக் கொடுக்கிறார்கள், வருமானத்தை தான் அங்கே வைக்கின்றார்கள். மாப்பிள்ளைக்கு என்ன தொழில் என்று கேட்கின்றார்களே தவிர, மாப்பிள்ளை மார்க்கம் உள்ளவனா, பள்ளிக்கு செல்கிறானா, தொழுகை நடத்துகிறானா, ஈமான் உள்ளவனா என்ற விடயங்களை எல்லாம் அங்கே நாம் ஆய்வு செய்வதை விட்டு விடுகிறோம். அதே மாதிரி ஒரு ஆண்மகன் தரப்பில், ஒரு கணவன் தரப்பில் ஒரு பெண் பார்க்கப்பட்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். என்ன கேட்பார்கள் தெரியுமா? எவ்வளவு சீதனம் என்று கேட்கின்றார்கள். பொருளாதாரத்தான் கல்யாணம் கட்டுகிறார்களே தவிர ஒரு பெண்ணை கல்யாணம் கட்டுவது மிக குறைவாக இருக்கிறது. எனவே திருமணம் என்று சொல்கின்ற போது ஒரு கணவன் மனைவி என்பவர்கள் தீனுள்ளவர்களாக இருக்கின்ற போது குடும்பத்தில் சிக்கல்கள் பிரச்சனைகள் மிக குறைவாக இருக்கிறது. அல்லாஹ் தாலா இந்த கணவன் மனைவியை எவ்வாறு சொல்கின்றான் என்றால், ஹுன்ன லிபாசுல்லக்கும் வ அன்தும் லிபாசுல்ல ஹுன்ன என்கிறான். இந்த பெண்கள் உங்களுக்கு ஆடைகள், இந்த ஆண்கள் பெண்களே உங்களுக்கு ஆடைகள் என்கிறான். கணவன் மனைவிக்கு ஆடை, மனைவி கணவனுக்கு ஆடை என்று ஆடையை உதாரணமாக சொல்கிறான். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தாலா வீணுக்காக எதையும் பேச மாட்டான்.
ஆடையை அல்லாஹ் உதாரணம் காட்டுகிறான் என்றால் அந்த ஆடை விஷயத்தில் ஒவ்வொன்றாக நாம் ஆய்வு செய்யலாம். ஒரு ஆடையை நாம் தேர்ந்தெடுப்பதாக இருந்தால், ஒரு உடுப்பு எடுப்பதாக இருந்தால், ஒரு சட்டை வாங்குவதாக இருந்தால், ஒரு சல்வார் கிட்டு வாங்குவதாக இருந்தால் முதலில் நாம் பார்ப்பது நம்முடைய கலாச்சாரத்தை தான். அழகாக இருக்கலாம், விலை குறைவாக இருக்கலாம், கொட்டுனாக இருக்கலாம், உயர்தரமான மெட்டீரியலாக இருக்கலாம். அப்படி என்றால் அதை வாங்கிவிட்டு போக மாட்டோம். அதில் சிலுவை படம் இருக்கிறது, இதில் சிலை இருக்கிறது, இது காவி நிறத்தில் இருக்கிறது, இது என் கலாச்சாரத்துக்கு புறம்பானதாக இருக்கிறது என்று அதை ஒதுக்கி ஓரமாக்கிவிட்டு நான் ஒரு முஸ்லிம், என்னுடைய கலாச்சாரத்துக்கு ஏற்ற ஒரு ஆடைதான் என்று கேட்கிறோம். எனவே ஒரு தேர்ந்தெடுப்பு ஆடையாக இருக்கின்ற போதே கலாச்சாரத்தை பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கு திருக்குர்ஆன் வசனம் விளக்கம் சொல்கிறது. ஹுன்னல் லிபாசுல் லக்கும், அவர்கள் உங்களுக்கு ஆடை. மனைவியை தேர்ந்தெடுக்கின்ற போது ஆடை தேர்ந்தெடுப்பதில் என்ன கவனம் வைக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். இன்றைக்கெல்லாம் நாட்டிலே நடக்கக்கூடிய நடப்புகளை பார்த்தால் மனம் முடிக்கக்கூடியவர்கள் என்ன மதம் என்று பார்க்கிறார்கள் இல்லை. ஒரு ஹிந்துவோடு ஓடி போகிறாள், ஒரு பௌத்த மதத்தவனோடு ஓடி போகிறாள், அல்லது ஒரு ஹிந்து பெண்ணோடு இவன் ஓடி போகிறான், இவனிடத்தில் ஈமான் இஸ்லாம் இல்லை, இவன் பள்ளிவாசல் என்று இல்லை. எப்படி இரு துருவங்கள் ஒன்று சேரும்? கொள்கையில் வேறுபட்டவர்கள் எப்படி ஒன்று சேர முடியும்? எல்லா மதமும் சம்மதம், எல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் என்றெல்லாம் வியாக்கியானம் பேசலாம். அது வாழ்க்கைக்கு சரி வராது. எப்படி வாழ முடியும்? வேணுமென்றால் இப்படி ஒரு பேச்சு வைப்பார்கள், நீ உன் கோயிலுக்கு போ, உன் மார்க்கத்தில் இரு, நான் பள்ளிவாசலுக்கு போகிறேன், என் மார்க்கத்தில் இருக்கிறேன், நாம் இரண்டு பேரும் சேர்வோம் என்று சம்மதம் செய்யலாம், ஒப்பந்தம் செய்யலாம். எவ்வளவு காலத்துக்கு இப்படி இருப்பார்கள்? ஒரு குழந்தை பிறந்தால் சண்டை அங்கே முளைத்து விடும். பிறந்த குழந்தை கோவிலுக்கு போவதா பள்ளிக்கு போவதா? என்ன நடக்கும்? ஒரு நாள் கோவில், இன்னொரு நாள் பள்ளியா? என்ன ஒரு வாழ்க்கை இந்த வாழ்க்கை? ஈமானுடைய வாழ்க்கையா இது? ஆடை எடுக்கின்ற போதே சிலுவை படத்தை தேவையில்லை என்கிறோம், காவி நிறத்தை தள்ளி வைக்கிறோம், மதம் மதம் மார்க்கம் என்ற ஒரு விடயத்தில் கவனம் செலுத்துகிறோம். ஆடையை உதாரணமாக சொல்லி அல்லாஹ் மனைவியை சொல்கிறான், கணவனை சொல்கிறான். எனவே நம்முடைய கணவன் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறானா? பெயர் வேண்டும் என்றால் அப்துல்லா என்று இருக்கலாம். அப்துல்லா என்ற பெயரை வைத்துக் கொண்டே திக்ர் செய்தால் போதும் என்ற கொள்கையில் எவ்வளவு பேர் இருப்பார்கள். அப்துல்லா என்ற பெயரில் இருந்து கொண்டே மூளைக்கு படவில்லை என்றால் ஹதீதுல் லைஃப் என்று தட்டக்கூடியவர்கள் எத்தனை பேர் முஅத்தஸிலா கொள்கையில் இருக்கிறார்கள். எனவே கொள்கை என்பதை பார்க்க வேண்டும். அக்கீதா சரிதானா, ஈமான் இஸ்லாம் இருக்கிறதா, மார்க்கம் சரியாக இருக்கிறதா என்பதை கணவன் மனைவியிடத்திலே சரி செய்து பார்க்கின்ற போது அந்த குடும்பத்தில் பிரச்சனைகள் மிகவும் குறைவாக இருக்கும். ஒரு அழகான குடும்பம் அங்கே உருவாகும். எனவே தயவு கூர்ந்து திருமணம் என்றாலே மார்க்கத்தை கவனிப்போம். அவனிடத்தில் இன்று கை நிறைய சம்பாதித்த சொத்துக்கள் இல்லாமல் இருக்கலாம். அவன் ஈமான் உள்ளவனாக ஒருத்தனாக இருந்தால் நம்முடைய பெண்ணை சந்தோஷமாக அவன் வைத்திருப்பான். பொருளாதாரத்திலே உயர்ந்து இருப்பவன் ஒரு தீக்குச்சியால் நடுத்தெருவுக்கு வரலாம். ஒரு தீக்குச்சி போதும் ஒருவன் நடுத்தெருவுக்கு வருவது. ஒரு புயல் காற்று போதும் ஒருத்தன் கை வெறுங்கையோடு வந்து நிற்பதற்கு. இது அல்லாஹ் அளந்து கொடுக்கக்கூடிய ரிஸ்க். வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்தி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனில் சொல்லிவிட்டான், ஒரு ஆணோ பெண்ணோ எந்த ஒரு உயிரோ தாப்பா எந்த ஒரு உயிராக இருந்தாலும் இந்த உலகத்தில் அதற்கு ரிசுக்கு பொறுப்பை அல்லாஹ் எடுத்து விட்டான், அளந்து விட்டான் என்று திருமறை சொல்லி காட்டுகிறது. இருக்கும், இல்லாமல் இருக்கும். ஆனால் மார்க்கத்தை நாம் பார்க்க வேண்டும். கண்மூடியதுக்கு பின்னால், மரணத்துக்கு பின்னால் நம்முடைய குடும்பம் எப்படி இருக்க போகிறது, நம்முடைய பெண் எப்படி இருக்க போகிறாள், நம்முடைய பேர குழந்தைகள் எப்படியெல்லாம் வாழப்போகிறது என்பதையெல்லாம் கவனிக்க வேண்டும் என்றால் மார்க்கமுள்ள ஒரு சோடி சேர்ந்து திருமண ஒப்பந்தத்தில் இணையும் போது அது ஒரு ஆழமான, ஒரு அழுத்தமான, ஒரு உன்னதமான ஒரு குடும்பமாக மாறலாம். அன்புக்குரிய